அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய மகா சங்கடஹர சதுர்த்தி. மகா சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருப்பது எத்தகைய பலன் அமையும்ங்கிறது பார்ப்போம். வரக்கூடிய ஆடி மாதம் 27ஆம் தேதி 12/8/2025 செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி, அங்காரக சதுர்த்தி சொல்லுவாங்க. இது மகா சங்கடஹர சதுர்த்தியில் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வர்றது முக்கியத்துவம் வாய்ந்த பலனாக அமையும். எதுக்கு அப்படின்னா, அந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வந்தாலே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம்தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். செவ்வாய்க்கிழமை என்றால் முருகப்பெருமான் ஞாபகம் வரும், செவ்வாய்க்கிழமை என்றால் துர்க்கை ஞாபகம் வரும். ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்திக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அது மாதிரி அந்த மகா சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது ஒரு வருடம் நம்ம எவ்வளோ தூரம் விரதம் இருந்து வழிபாடு செய்தோமோ அத்தகைய பலன் கிடைக்கும். நம்ம சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷம், மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் தோஷத்தோட நம்ம ஜாதகத்தில் இருந்தால் அது நிவர்த்தி பெறும். நம்ம தெரியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ பிறைச்சந்திரனை பார்த்தா தோஷம் சொல்லுவோம். அந்த தோஷம் இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது அந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். தெய்வ சாபம் இருக்குதுன்னா அந்த தெய்வ சாபம் நிவர்த்தி ஆகும். நம்ம தெரியாமலே தெய்வத்துக்கு நம்ம குல தெய்வமாக இஷ்ட தெய்வமாக நிந்திச்சிருப்போம். நிந்தனைன்னா சாமி கும்பிட்டு வந்துடுவோம், எதுவுமே நடக்கலன்னா திட்ட ஆரம்பிச்சிருவோம், அதன் நிந்தனை. அப்போ அது மன்னிப்பு கேட்டு வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வம் சேர்த்து இந்த காலத்தில் மகா சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வமும் சேர்த்து நம்மளுக்கு மன்னிக்கும். அப்போ நம்ம ஏற்கனவே ஏதேனும் ஒரு தவறு நடக்காமல் இருக்காது நம்மளுடைய வாழ்க்கையில். சுக துக்கம் கலந்ததே வாழ்க்கை. நம்ம சுகம் மட்டுமே விரும்புகிறோம், துக்கத்தை விரும்புறதில்லை, யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ சுக துக்கம் கலந்த வாழ்க்கையில் துக்கம் வரும்போது தெய்வத்தை தான் நம்ம முதல்ல திட்டுறோம். இது தவறுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனம் என்ன சொல்லுது, முதல்ல செல்லக்கூடியது கடவுளுக்கு கண்ணு தெரியுதா, கடவுளுக்கு அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை அப்படின்னு சொல்லும். கடவுளுக்கு மனசே இல்லை, கடவுளுக்கு கருணை இல்லை அப்படின்லாம் சொல்லி திட்டுவோம். அவர் கருணை கடல். நம்ம பாவம் அது தடுக்கும். நம்ம ஜென்மாந்திர சாபம் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு அவர் மேலே நம்ம போய் குறை சொன்னால் என்ன செய்யறது? ஒன்றுமே செல்ல முடியாது. ஒரு பெரிய நபர் இருக்காருன்னா அவர் தர்மவான், கொடை வள்ளல், ஊருக்கே தானம் பண்ணுறாரு, எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறக்காண்டி அவர் கொடை வள்ளல் இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஊருக்கே அவர் தான் உபகாரம், எது நடந்தாலும் அவர் பார்த்துக்கிறாரு, கேட்டது இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறாரு, அவர் சத்தியத்தைப்படி செஞ்சுக்கிட்டு தான் வர்றாரு மக்களுக்கு. அப்படின்னா ஒரு ஆளுக்கு கொடுக்கல அப்படின்னா அதுக்காண்டி அவர் வள்ளலே இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவருடைய கர்மா அவருக்கு தடுக்குது.
அதே மாதிரி தெய்வம் வந்து எல்லாருக்கும் வந்து முறையாக அந்தந்த கர்மாவுக்கு ஏற்றபடி அந்தந்த தோஷத்துக்கு ஏற்றபடி பலன் கொடுக்கத்தான் செய்யும். நீ எந்த அளவு விரதம் இருந்து என்ன அளவு மனசார அந்த தெய்வத்தை நீ வந்து நெருங்கினியோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அனுகிரகம் கிடைக்கும். நம்ம இத்தனை தவறு செய்து கொண்டு போன உடனே ஒரு காரியம் சித்தி அடையுங்கும்போது நம்ம சிக்கலாகுது. அப்போ அசுத்த நாராயணன் சொல்லுவது பேர். அது அரச மரக்கீழ் இருக்கக்கூடிய விநாயகருக்கு காலையில் அன்னைக்கு பிரதட்சணை வந்து ஒரு 108 முறையாவது அன்னைக்கு பிரதட்சணை வரணும். வந்து மாலை பொழுது நடக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்திக்கு பூர்த்தி செய்யணும். அப்போ அந்த அரச மர கீழ் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் நாகத்துக்கு சேர்த்து 108 முறை வலம் வந்து மனதார வேண்டி விரதத்தை தொடங்கி மாலை பொழுது விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை பிரசாதம்லாம் படைத்து வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்ம கர்மாவினை குறையிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அது பலன் அடைந்தவர்கள் நிறைய உண்டு. அது ஒரு சில பேர் நம்மளுக்கு நடக்கலை அப்படிங்கிறதுல கிடையாது, நிறைய பேர் நடக்கலைன்னு தான் சொல்லுவாங்க. உடனே நடந்துருமா? அப்போ நம்ம இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும்னா என்னென்னா, ஒரு மூட்டை அரிசி, அதிலே நம்மளுக்கு தேவையானது ஒரு அளக்கு அரிசி, மிச்சது அரிசி மூட்டையில் இருக்குது. அதை வச்சு நம்ம அன்னம் செய்கிறோம். அந்த அன்னம் முழுசாக சாப்பிட்றது இல்லை, அது ஒரு தட்டில் போட்டு கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்றோம். அந்த கொஞ்சோண்டு எடுத்துக்கூடிய தட்டில் சாதம் நம்ம ஒரு உருண்டையாகவே எடுத்து தான் சாப்பிட முடியும். ஆகவே பாவம் வந்து அரிசி மூட்டையாக வைத்துக்கொண்டு நம்ம ஒரு அன்னம் மட்டும் எடுத்து ஒரு கைப்பிடி மட்டும்தான் சாப்பிடக்கூடிய தகுதி நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் பானையில் சாப்பாடு இருக்குது, மிச்ச சாப்பாடு இருக்குது, மிச்ச அன்னம் இருக்குது, அது அப்படியே தான் இருக்கும். செஞ்சது கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் பாவத்துண்டான சுமை கொஞ்சம் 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 தான் கரைக்கணும். அப்போ அந்த ஒரு மூட்டை அரிசி குறையணும்னா நீங்கள் எவ்வளோ நாள் சமையல் செஞ்சால் அது குறையும்? ஒரு மாதம் ஆகலாம், 15 நாள் ஆகலாம், சில பேர் 2 மாதம் வரலாம். அதே மாதிரி தான் அந்த கர்மா வந்து எவ்வளோ தூரம் நம்ம நெருங்கி பரிகாரம் செய்கிறோமோ தெய்வத்தை, அந்த தெய்வம் வந்து நம்ம ஆட்கொள்ளும் போது நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் சாபங்கள்லாம் குறைஞ்சி நம்ம சுபிட்சமாக வாழக்கூடிய தன்மை கொடுக்குது. இது அறியாமல் நம்ம வந்து தெய்வத்தை நிந்திப்பது தவறாகும். தெய்வத்தை எக்காரணத்தை கொண்டு நிந்திக்காதீங்க. அது வந்து எப்பவுமே நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்காது. இப்போ நம்மளே ஒரு உதாரணம், மறுபடியும் உதாரணத்துக்கு வேணும். நம்மள ஒரு நபரை திட்டுறோம், திட்டினவன் வந்து நம்மக்கிட்ட மறுபடியும் பேசணும்னா எப்படி பேசுவாங்க? அது பேச மாட்டாங்க. நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, பிள்ளைங்களே திட்டுறாங்க, உரிமை. பிள்ளைங்க அம்மா அப்பா திட்டுறாங்க, உரிமை. அதே சகோதர சகோதரி திட்டிட்டா அது பகை மாறுது பார்த்தீங்களா? அப்போ தெய்வத்தை நம்ம வந்து என்ன செய்யும், என் பையன் வந்து சரியான முறையில் இல்லைன்னு குறை சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பையன் நடந்துக்கிட்டான், அந்த பொண்ணு நடந்துக்கிட்டான்னா அது எப்படி அந்த பெற்றவங்களுடைய மனசு வந்து எது செஞ்சாலும் திருப்தி அடையாதோ அதே போல தான் தெய்வமும் திருப்தி அடையாது. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், நீங்கள் செய்த வழிபாடு, நீ மனம் முகர்ந்து செய்யக்கூடிய தன்மையை தான் அங்கே வந்து இருக்கணும். நான் என்கிட்ட நிறைய செல்வம் இருக்குன்னு கேட்டதெல்லாம் கொடுக்குறேன்னா வஞ்சகமான எண்ணத்தோடு நீ கொடுத்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. நீ எப்பவுமே பொய் சொல்லிகிட்டே வாழ்கிற, நீ பொய் சொல்லியே வாழ்ந்து வாழ்க்கையே பொய்யாக இருக்குது. அதை வந்து சமாளிப்பு சொல்லுவோம், அது கிடையாது. பொய் பொய் தானே. பொய் சொல்லியே வாழக்கூடியவர்களுக்கு நீ என்ன தான தர்மம் செஞ்சதால் அது வந்து தெய்வத்துக்கு செஞ்சாலும் அது தெய்வம் ஏற்றுக்காது. ஆகவே நீங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே, நிஜமான வாழ்க்கையிலையும் பக்தியோடும் சிரத்தையோடும் வரக்கூடியவர்களுக்கு உண்மையாக நடந்து கொண்டால் அந்த தெய்வம் வந்து வரக்கூடியவங்களுக்கு வழிகாட்டாக இருந்தால் அந்த தெய்வம் வரக்கூடியவர்களுக்கு நன்மை செய்தால் அந்த தெய்வம் எல்லாமே நம்மளை காப்பாற்றிட்டே வரும். உனக்கு செல்வம்ங்கிறது பெருசு இல்லை. உங்களுடைய மனம் வந்து செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்கிறோம். அந்த மனம் வந்து செம்மை அடையணும். அந்த மனம் வந்து செம்மையாடாமல் நம்ம எந்த தெய்வத்தை போய் நம்ம வந்து வணங்கினாலும் அது வந்து குறைவாகவே நம்மளுக்கு பலன் கொடுக்கும். அப்போ அந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு முழு மனதோடு முழுசாக வழிபாடு செய்து, காலையில் அரச மரத்தையும் விநாயகரை வழிபாடு செய்து, சாயங்காலம் பொழுது நடக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு தரிசனம் செய்து, அபிஷேக ஆராதனை செய்து, பிரசாதம் கொழுக்கட்டை போன்றவற்றை படைத்து, சுண்டல், கொழுக்கட்டை, அடுத்து அவல் கடலை, வாழைப்பழம் போன்றவற்றை படைத்து சாமிக்கு அன்னைக்கு மாலையெல்லாம் சாத்தி அர்ச்சனை செய்து கொள்ளும்போது குடும்ப பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். சாமிக்கு அர்ச்சனை செய்ய தேவையில்லை. அவருக்கு எதுக்கு அர்ச்சனை? அவர் நம்மளை காப்பாற்ற தான் உட்காந்துருக்கார். அப்போ நம்ம குடும்ப பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு எல்லா வளம் பெற்று வாழணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க.